முழு எழுத்தறிவு பெற்ற நாடு மேலும் உயரும் என பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை விழாவில் தமிழறிஞர் கோ. பாரதி வலியுறுத்தி பேசினார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. புரட்சி கவிஞரும் எழுத்தறிவும் என்ற தலைப்பிலான 70வது நிகழ்ச்சியான இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் கோ. பாரதி தலைமை தாங்கி பேசினார். செப்டம்பர் 8, 2024 புதுச்சேரி பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் அறக்கட்டளை தலைவர் கோ. பாரதி பேசுகையில், நம் நாட்டில் எழுத்தறிவு பெருகியதால் தான் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளோம். முழு எழுத்தறிவு பெற்ற நாடு மேலும் உயரும். பிச்சை புகினும் கற்க என்பதை மறவாமல் எழுத படிக்க தெரியாதவரை எழுத்தறிவு பெற்றவராக்குவது அனைவரின் கடமை என வலியுறுத்தினார். விழாவில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் வி. கலியபெருமாள், பல்கலைக்கழக பாரதியார் இருக்கை இணைநிலை ஆய்வாளர் இ. பிரபா, கலை முதியோர் இல்லம் கலைவாணி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பாராட்டுரை வழங்கினார்கள். செயலர் ஜே வள்ளி, வி. கிருஷ்ணகுமார், கலை மாமணிகள் ராஜாராம் நமச்சிவாயம், மீனாட்சி தேவி கணேஷ், மு. தேன்மொழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகாகவி பாரதியாரின் நினைவு நாளை ஒட்டி நடைபெற்ற பாரதியார் பாடல் பாடும் போட்டியில் பள்ளி கல்லூரியை சேர்ந்த 35 மாணவர்கள் பங்கேற்று பாரதியார் பாடலை பாடினார்கள். புதுவை இசைப்பள்ளி முதல்வர் கலைமாமணி ரா. சிவராமன், கலை காவிரி நுண்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் ரா. பிரசன்னகுமாரி நடுவர்களாக பங்கேற்று சிறந்த மாணவர்களை தேர்வு செய்தனர். அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பில் தலா ரூபாய் 400 பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற உலக எழுத்தறிவு நாள் கவியரங்கத்தில் பாவேந்தரின் கவிதை வரியான நூலைப்படி என்ற தலைப்பில் தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்ந்த 32 கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் கு. சத்தியமூர்த்தி ஒருங்கிணைப்பு பணியாற்றினார். விழாவில் V. P. Manickam, Saraswathi Vaidyanathan, Ve. Visalakshmi, Mu. Rajesh, சே. ஈஸ்வரி தேவி, சஞ்சனா, நித்யஸ்ரீ உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக பாவலர் மா. மதன் வரவேற்று பேசினார். நிறைவில் பாவலர் ராஜஸ்ரீ மகேஷ் நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பொங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு இனிய நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்த நமது பாவேந்தர் கலை இலக்கிய நிறுவனர் கலைமாமணி, இந்த புதுவை மண்ணில் பூத்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன், மேலும் பல சாதனைகளுக்கும் பல பெருமைகளுக்கும் சொந்தக்காரரான கோ. பாரதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு மாதமும் தவறா தொல்லை வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு தமிழ் பணி செய்தே தீருவேன். எனது தந்தையார் அதற்கு முந்தையார் போற்றிய தமிழை நானும் பாதுகாத்தே தீருவேன் என்று ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நூலைப்படி சங்கத்தில் முறைப்படி நூலைப்படி என்ற அந்த பாடல்களிலே எழுத்தறிவு என்ற ஐயா கொடுத்த தலைப்பு அடங்கிவிட்டது. நமது வள்ளுவர் பெருமான் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்பது போல அந்த எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்களாக மனிதர்களுக்கு இருக்கிறது என்பதை வள்ளுவர் பெருமானார் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு உணர்த்தினார். அதையொட்டி வந்த கவிஞர்களும் புலவர்களும் அந்த எண்ணும் எழுத்தும் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதையும் இந்த உலகிற்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று நமது பாரதிதாசன் அவர்களும் அதையொட்டியே படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று பொருள்படும்படியாக அந்த பாடலை அழுத்தம் திருத்தமாக பாடியிருக்கின்றார். பாடசாலைக்கு செல்லக்கூடிய காலம், அந்த காலத்திலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அனைவரும் படிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நமது வள்ளுவர் பெருமனார் அந்த அதிகாரத்தையே கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த படிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை மக்களிடம் வெளிப்படுத்துகின்ற பாடலாக அந்த நூலைப்படி என்ற பாடல் இருக்கிறது. அந்த காலத்தில் எண் என்று சொல்லப்படுகின்ற
சார். ஓகே
ஆசிரியர்
சார், எங்க பாருங்க.
நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய பாவலர் ராஜஸ்ரீ.
என் பெயர் மதுபாலா. நான் 9ஆம் வகுப்பு பயில்கிறேன். நான் அரசு உயர்நிலை பள்ளியில் படித்து வருகிறேன். பாரதியார் சார்ந்த ஒரு பாடலை பாடப்போகிறேன். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தந்தான நானன தானன தன தந்தான நானன தானன தன தந்தான நானன தானன தன தந்தான நானன தானன. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் தெரிந்த தமிழ்நாடு.
ஆடு பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு, அதை வரக்க படித்துக் கொள்ளு பாப்பா. மாலை முழுதும் விளையாட்டு, அதை வரக்க படித்துக் கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா. ஆகாது பாப்பா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ கூடி விளையாடு பாப்பா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா பாடியிருக்காங்க. நல்லா அருமையா அந்த ஓடி விளையாடு
முகத்தில் வீழ்ந்து விடு பாப்பா. பாதம் செய்யவரை கண்டார் பயம் கொள்ளலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, ஒளிஞ்சி இருக்காத பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா. சின்ன சிறு குருவி போலே பீதிட்டு பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டே நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா.
பாடினாங்க. தங்கமே யோகிதா, யோகிதா மேரி. முதல் ரெண்டாவது பக்கத்துல 19வது பேர். அவன் தனியா சேர்த்தாச்சு. இவங்க வந்து ரெண்டாவது பக்கத்துல 19வது பேருங்க. அவன் சொல்லுங்க. பசங்க தெரியுறாங்களா?
ரைட்.
இடையினை நூலைப்படி கவிதை படிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலக எழுத்தறிவு நாள் சிறப்பு கவியரங்கம் தலைப்பு நூலைப்படி. தாய் தமிழ் மொழிதனில் செதுக்கிய சிந்தனை முறைப்படி நூலை படிப்போம். பிற மொழி கலப்பின்றி தமிழ் மொழி சிறந்திட நூலறிவு கற்றிடுவோம். நல்லறிஞர் அருளிய புதையல் குவியல் நல்வழி நூலினை பயின்றிடுவோம். நாளும் அறிவை வளர்க்கும் அற்புத சோலை நூலக சாலை சென்றிடுவோம். அறிவுச்சுடர் செல்வங்களே, பேனா கூர்மையை அறிந்து வாசிக்க வேண்டுகிறேன். புத்தகம் படித்து புத்துணர்வு பெற்று புதுப்பாதை யோசிக்க வேண்டுகிறேன். சிறார்களே, சிந்தனை பணுவல் வானில் சிறகடித்து பறந்திட ஊக்கம் தந்திடுங்கள். அறிவை தரும் நூலின் அருமையை மாணவருக்கு அறிமுகம் செய்திடுங்கள். காவியம் பதித்த நூல்களை படித்து மனக்களிப்புற செய்திடுவோம். தமிழ் கவிதை நூல்களினால் புது காவியம் படைத்திடுவோம். நல்லோர் தந்த நூல்கள் மூலம் வல்லமை பெற்றிட வேண்டும். நல்லதோர் உலகை படைக்க நலம் தரும் நூல்கள் தேடல் வேண்டும். பாடநூலின் சிந்தனையை வீடுதோறும் பரப்பியல் செய்திடுவோம். பள்ளி படித்திடும் மாணவர்களை நூலக உலா கூட்டிச் செல்வோம். நூல்களின் சிறகினால் மாணவர்கள் கைப்பற்றி அறிவு தேசம் கூட்டிச் சென்றிடலாம். பணுவல்கள் புது பாதை வகுத்து பைந்தமிழ் நூல்கள் படிக்கச் செய்திடலாம். வாழ்க தமிழ், வாழ்க முதுபெரும் அறிஞர் மன்னர் மன்னன் புகழ் ஓங்குக. வாழ்க பாரதம், வளர்க பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை பொன்வரிகள். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
காக்கை சிறகினிலே பாட்டு பாட போகிறேன். காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
கேட்கும் மொழி எல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்றன் தீண்டும் இன்பம் இசை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா. நன்றி.
ஆண்டில் சிறப்பு சேர்த்திருக்க வகையிலே 9வது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா உங்களை போன்ற பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், தோழர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர்களுடைய ஆதரவோடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அரங்கத்திலே ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு வகையிலே நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றோம். பெரும்பாலும் கவிஞர்கள் பங்கேற்கக்கூடிய கவியரங்கம் உறுதியாக ஒன்று இருக்கும். ஏனென்றால் பாவேந்தர் கவிஞர், மகாகவி பாரதியார் கவிஞர், இவரெல்லாம் நம்முடைய புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய கவிஞர்கள் என்ற